Siddhar Lakshmi Yogagnana Gurumatha சரணம். Athma Siddhar Lakshmi Yogagnana Gurumatha சரணம். Athma Siddhar Lakshmi Yogagnana Gurumatha சரணம். அம்மா, இப்போ ஒரு ஒரு இது இருக்கும்மா, இப்போ ரொம்ப ஃபேமஸாக ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா, என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஆண் மூலம் வந்து அரசாளுமா, பெண் மூலம் வந்து நிர்மூலமாக ஆகுமா? இது என்னம்மா இது? ஏம்மா இப்படி சொல்கிறாங்க? மூல நட்சத்திரத்தோட மகிமையே மகிமைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்படியும் சில பேர் சொல்கிறாங்களே, எதனாலம்மா?
மகாதேவம்மா, ரொம்ப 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 தப்பு. அதாவது ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நெறி மூலம்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, அது வந்து இப்போ இல்லை ஃபேமஸ், அப்போ இருந்தே இருக்குது. நான் ஆண் மூலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புத்தி அதிகமாக வேலை செய்யும். எப்படி புத்தி வேலை செய்யும்னா, முன்கூட்டியே எதையுமே செய்யக்கூடியது, மற்றவங்க தப்புகளை சுற்றி காட்டக்கூடியது, நல்லவங்க கெட்டவங்களை வந்து அறியக்கூடியவங்க, அதே மாதிரி நாட்டை ஆளக்கூடிய தன்மை. அப்படி நாட்டை ஆளக்கூடிய தன்மை உடையவங்க யாருக்காவது சேவை செய்வாங்களா? யாருக்காவது பாத்திரம் கழுவி போட்டு துணி துவைச்சி போட்டுட்டு சோறு ஆக்கிக்கிட்டு ஏதாவது இருப்பாங்களா? அதுதான் ஆண் மூலம். அவங்க வந்து எப்படின்னா அரசாளுவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அடங்க மாட்டாங்க. அடங்க மாட்டாங்கன்னா அடங்கி போக மாட்டாங்க. அதுதான் எதுனாலும் புத்திகளை சொல்லுவாங்க, வைப்பாங்க. இதே ஒரு பொண்ணு செய்யுது அப்படின்னா, பெண் மூலம் அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து செய்யுது அப்படின்னா மாமியாருக்கு பிடிக்குமா? பிடிக்காது. மாமனாருக்கு பிடிக்குமா? பிடிக்காது. புருஷனுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. நாத்தனாருக்கு பிடிக்குமா? பிடிக்காது. சரி, டீச்சருக்கு பிடிக்குமா? பிடிக்காது. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மாவையே எதிர்த்து பேசுகிறாங்கன்னு வைங்க, அம்மாவுக்கு அறிவுரை சொல்கிறாங்கன்னு வைங்க, அம்மாவுக்கு பிடிக்காது. அப்பாவுக்கே அறிவுரை சொல்லி அப்பாவுக்கே வந்து வழிகாட்டியாக இருக்காங்கன்னு அப்பாவுக்கு பிடிக்காது. ஆக யாருக்குமே பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னா, ஒரு பொண்ணா அந்த காலத்தில் பெண்ணை பெண்ணாக பார்ப்பாங்க. உமாதேவிக்கு பொண்ணான்னு நினைப்பாங்க. நாடே தேசிய கொடியை ஏந்தி நிற்கிறவே வந்துட்டு பாரத மாதான்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் சொல்கிறவங்க அதே ஆண் வர்க்கம்தான். ஒரு சில ஆண் வர்க்கம்தான் பெண்ணை தூக்கி போட்டு மிதிக்கிறது. பெண்களுக்கு வந்து தான் ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமாக பக்தி மூலமாகவும் முன்கூட்டியே, அதாவது சொல்லுவாங்கல்ல, பெண் புத்தி பின் புத்தின்னு. அது என்ன அர்த்தம்? முட்டாளா? அது கிடையாது. அது தவறான விஷயம். பின்னாடி வரக்கூடியதை முன்கூட்டியே சொல்லக்கூடியவ தான் பெண். அதை தான் பெண் புத்தி பின் புத்தின்பாங்க. பின்னாடி வர்றதை முன்கூட்டியே சொல்கிறவ பெண் அப்படிங்கும்போது அப்போ அதுலேயும் தப்பாக தான் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நெறி மூலம் சொல்கிறதும் இதுவும் தப்பாக தான் சித்தரிச்சிருக்காங்க. ஆக பெண்களை அடக்குறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து தான் வீரத்தன்மை வரும், கோபம் வரும். ஆண்கள் கோபம் வந்து ஒட அடி அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஆனால் பெண்கள் கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க, நாட்டை அழிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். ஏன்னு கேளுங்க, ஒரு அரண்மனையில் பிறந்த ஒரு பெண் அந்தப்புறத்தில் இருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியேற மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாகப்பட்டவ தான் சான்ஸ் ராணி. அந்த சான்ஸ் ராணியே போருக்கு தன்னுடைய குழந்தைய பின்னாடி கட்டி வச்சுக்கிட்டு அந்த குழந்தையும் பாதுகாத்துக்கிட்டு போருக்கும் வந்ததாக சரித்திரம். அப்போ அரண்மனையில் பிறந்து எதுக்கு போருக்கு போகணும்? வீரத்தன்மையில் வீரத்தில் மிஞ்சினவ சான்ஸ் ராணி. தன்னுடைய உயிருக்கு சுச்சமாக நினைக்காம போருக்கே இறங்கினவ. அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு பெண்களும் போருக்கும் தயாரான பெண்கள் தான், அற்புதமான பெண்கள். பெண்கள் தான். பெண்கள் வர்க்கம் அழிஞ்சிச்சுன்னா இந்த உலகமே அழிஞ்சிரும். ஆண்கள் வந்து குழந்தை பெற்று கொடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அப்படியே செயற்கையாக பண்ணாலுமே 1 பெறலாம், 2 பெறலாம், அதுக்கப்புறம் அவங்க உயிர் கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் பெண் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை. தாய் தான், தாய் வேணும், தாய்க்கு பின் தாரம் வேணும், தாரத்துக்கு பின் தங்கை வேணும், தங்கைக்கு பின் தமையன் வேணும். இப்படி எல்லாமே கொடுக்கறது அந்த பெண் தான். அப்படிப்பட்ட அந்த பெண்ணை அடக்கி வாழ்வதற்கு தான் இப்படி உள்ள பழமொழிய. அது மாத்திரம் இல்லை, பெண்களை அடக்கிறதுக்கே ஆண்கள் காது குத்துறாங்க. ஆனால் பெண்களுக்கு இப்போதான் ஆண்கள் காது குத்துறாங்க, அப்போல்லாம் ஆண்கள் காது குத்துறது இல்லை. அதே மாதிரி அரச சபையில் இருக்கிறவங்க ஆண்கள் வந்து காது குத்துவாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லா காதும் குத்துவாங்க. இந்த முனிக்காது, அந்த காது, இந்த காது, சைடு காது எல்லாம் குத்துவாங்க. ஏன்னா பெண்களுக்கு உணர்வு பூர்வமாகவும் கோபத்தை உண்டக்கூடிய ஆற்றலும் சிந்திக்க ஆற்றலும் நிறைய உண்டு. அவங்க அடக்கணும் அடங்கணுங்கிறதுக்கு தான் காதுகளை வந்து அத்தனை காதுகளை குத்துவாங்க. அது மாதிரி அந்த காலத்தில் வந்துட்டு தண்டட்டின்னு போடுவாங்க. காதை அறுத்து கத்தியில் ஓட்டை போட்டு காதை வளர்த்து அதில் தண்டட்டின்னு போடுவாங்க. அந்த தண்டட்டியை ஆடி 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 தன்னுடைய செவில்களில் அடித்து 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 அடக்கிறது, அதுக்காக தான் பண்ணுறது. ஆக நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. பெண்கள் தான் மிக சிறந்த பெண்கள். அதுக்காக பெண்கள் எப்போ முட்டாள ஆகுறாங்க தெரியுமா? ஒரு ஆண் மேலே பாசம் வச்சியும் அதுக்கப்புறம் அந்த ஆணோட இணைந்து அந்த ஆணுக்கு ஒரு 2 குழந்தையோ ஒரு குழந்தைய பெற்று அந்த குழந்தைய வளர்க்குறதுக்கு பால் ஊட்டி அந்த குழந்தைக்கு வளர்ந்து அந்த பிள்ளைய பெரிய பருவத்துக்கு கொண்டு வந்து தன்னுடைய மொத்த உழைப்பையும் தன்னுடைய பிறவியின் கடமையை மொத்தத்தையும் அந்த குடும்பத்துக்கே போடுறாங்க. ஆனால் அந்த பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய பேர் என்ன தெரியுமா? சும்மா இருக்கா, பெட்டியா இருக்கா, வாயாடி, பொல்லாதவ, அகம்பாரம் பிடிச்சவ, ஆணவம் பிடித்தவள், ஆசைக்குள்ளவள். என்ன ஆசைப்படுறா அவ பொண்ணு? ஒன்றும் ஆசைப்பட போறதில்ல. அவ அலங்கார பிரியராக ஆக்கப்பட்டவங்க. சின்ன வயசுலயே பொட்டு வை, கம்மல் போடு, நல்ல ட்ரெஸ் போடு, இப்படி இரு அப்படின்னு சொல்லி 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 அவ அதுக்குள் உள்படுறா. அதனால தான் அதுக்கு ஆசைப்படுறா வலிசு. பின்ன சொத்து கொடுத்தாலோ, காசு கொடுத்தாலோ, பணம் கொடுத்தாலோ, நகை கொடுத்தாலோ, பதவி கொடுத்தாலோ எல்லாமே ஆண் வர்க்கங்கள், ஒரு சில ஆண் வர்க்கங்கள் திருப்பி வாங்கப்படுறாங்க. அப்போ பெண்ணானப்பட்டவள் யாருங்கிறதை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க, நீங்கள் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இன்னைக்கு இந்த மொபைலும் வீடியோவும் ஒரு அறிவுபூர்வமாக இருக்க இருக்க தான் பெண்கள் வாயாட அதிகமாக தன்னை உணர்றாங்க. எத்தனை பெண்கள் இதே மலேசியாவிலலாம் இருந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியேறாமல் தன்னுடைய கணவருக்காகவே வாழ்ந்து வாழ்ந்து தன்னுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அது திக்கத்தா, அதாவது ஒரு வழி இல்லாமல் அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியேறும்போது பல பறவைகள் கொத்தி குஞ்சுகளை கொத்தி கொத்தி காயப்படுத்துகிறப்ப இந்த சமுதாயத்துக்கிட்ட இருந்து சிக்கல் பட்டு சின்னாப்பட்டு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பட்டு அந்த பொண்ணுகள் கண்ணீர் வடித்து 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 தன்னை சார்ந்தவங்களை வளர்க்குற பெண்கள் எத்தனை பேர். இது மலேசியாவில் மாத்திரம் இல்லை, தமிழ்நாட்டிலையும் இருக்குது நிறையா பேர். ஆக இதெல்லாம் வந்து பெண்களை அடக்கும் தன்மைக்குரிய பழமொழி. அதனால் இதை கண்டு நீங்கள் ஏமாறாதீங்க. பெண்கள் வந்து தெய்வத்துக்கு, அதை தான் தெய்வத்துக்கு காளியும் அவளை, மாரியும் அவளை, பெண் தெய்வம் மகாலட்சுமியும் அவளை. பெண்ணை மதித்த ஒரு ஆண் உயர்வான், பெண்ணை இழிவுபடுத்த ஒரு ஆண் கீழே போவான். இதுதான் நிச்சயமான ஒரு உண்மை. அதனால பெண் ரூபம்ங்கிறது மனைவி மாத்திரம் இல்லை, பெண்ணான தாய், பெண்ணான தங்கை, பெண்ணான அக்கா, பெண்ணான அத்தை, பெண்ணான மாமி, பெண்ணான மனைவி, இப்படி பெண் ரூபம் கொண்ட குழந்தை அனைத்துமே தெய்வத்துக்கு சமந்தான். அதனால தான் பெண் பூ, பெண் பொன் பூ, இது மூணையும் ஒன்றா சேர்க்குறாங்க. புரிஞ்சுக்குங்க. ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். வாழ்க வளமுடன்.
நமஸ்காரம் அம்மா, நமஸ்காரம் அம்மா, நமஸ்காரம். ஆத்மசித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். ஆத்மசித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். ஆத்மசித்தர் லட்சுமி யோகஞான குருமாதா சரணம். அம்மா, சர்வ நிச்சயமா அது நான் சொல்லலம்மா, நான் சொல்லவே இல்லைம்மா. இது வந்து ஜோதிடத்துல பரவலாக பேசப்பட்டு வர ஒரு விஷயம் அம்மா. அது நீங்கள் எந்த இதுவும் பாருங்க, ஜோதிடத்துல தான் மெயினாக இந்த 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 விஷயம் வரும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்டேன். இதை நீங்கள் ஒரு பதிவாக போட்டால் கூட மக்களுக்கு போய் சேரும். அப்போ மக்களுக்கு உள்ள குழப்பம் நீங்கும் அம்மா. அதான் என்னோட நோக்கம். ஸோ பெண்கள் மேலே எனக்கு எப்போதும் நல்ல அபிப்பிராயம், நல்ல விஷயம் எனக்கு இருக்கும்மா. பெண்களை நான் எப்போதும் கீழாவே பார்க்க மாட்டேன். ஏன்னா என் தாய், என்னை பெத்த தாய் ஒரு தெய்வ தாய். அவங்க உண்மையிலேயே ஒரு தெய்வம். ஸோ அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா பெண்களை இதுவாக பார்ப்பேன்? ரொம்ப நன்றி அம்மா, உங்களோட விளக்கத்துக்கு ரொம்ப நன்றி அம்மா.